ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம உளுந்தங்கஞ்சி வைக்க போகிறோம். உளுந்து மட்டும் போட்டு வைக்க போகிறது கிடையாது, அது கூடயும் சேர்த்த போகிறோம் வேறு ரெண்டு இது. இப்போ வந்து பொட்டு உளுந்து தான் எடுத்திருக்கோம். பொட்டு உளுந்து வந்து நைட்டே ஊற வச்சுட்டு நல்லா கழுவி அந்த பொட்டெல்லாம் போகந்தனியும் எடுத்திருக்கோம். ஒன்று ரெண்டு இருந்தால் பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான டிஷ் போட்டிருக்கோம், ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எல்லா இதுவும் வரும். ஆல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த உளுந்து வந்து நைட்டே ஊற வச்சுட்டு கழுவி எடுத்து வச்சாச்சு. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் உளுந்து, இப்போ ஒரு டம்ளர் சர்க்கரை, தேங்காய் வந்து ஒரு தேங்காய் முழு தேங்காய் எடுத்திருக்கோம். ரவை வந்து அதே டம்ளரில் அரை கப் எடுத்திருக்கோம். ஏலக்காய் வந்து 6-7 ஏலக்காய் எடுத்திருக்கோம். இப்போ வந்து இந்த தேங்காய் வந்து உங்களுக்கு போட இஷ்டமாக இருந்தால் போடலாம், இல்லைனாக்கா தேவையில்லை. நான் வந்து தேங்காய் போடுறேன், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும், எடுத்துக்காட்டும். இது மட்டுமே போட்டிங்கன்னா கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கும். இப்போ ரவையும் இதுவும் போட்டிங்கனாக்கா அது இருக்காது, நல்லா குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் வந்து நீங்கள் கடித்து நல்லா மென்று சாப்பிட்ற குடிக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு அடித்து அப்படியே போட்டுக்கலாம். இல்லை அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னாக்க தேங்காயில் பால் எடுத்து அதை ஊற்றி செஞ்சுக்குங்க. நான் வந்து அப்படியே தான் போட போகிறேன், மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து போட போகிறேன். இப்போ வந்து ரவையை வந்து அரை கப் எடுத்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம், உளுந்தை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது உளுந்தை வந்து அரைச்சி எடுத்தாச்சு நல்லா. இப்போ தேங்காயை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் பால், தேங்காயை வந்து அரைச்சி எடுத்தாச்சு, பால் எடுக்கலை, அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி கனமான பாத்திரமாக இருந்ததுன்னா வைங்க, இல்லைன்னா குக்கர் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வைங்க, அப்போ தான் அடி பத்தாது. இப்போ தேங்காய் பால் நல்லா கொதிச்சு வரட்டும். அப்படி கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. தேங்காய் பால் வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த ரவையில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்கலாம், கொஞ்சம் நேரம் ஊறட்டும்.
தண்ணி இது பண்ணிவிட்டு இதில் வந்து வடித்து எடுத்து வச்சிடலாம் லைட்டாக. ஏன்னா அதில் அழுக்கு இது இருக்கும். இப்படி வடிச்சிட்டு லைட்டாக அப்படியே வச்சிடலாம். இது ஊறிட்டுருக்கட்டும். இப்போது நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த உளுந்தை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைனாக்கா அடி எவ்வளோ கனமான பாத்திரமாக இருந்தாலும் உளுந்தங்கஞ்சியில் வந்து அடி பிடிக்கும். அதனால் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா திக்காகும். அதனால் தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இந்த சர்க்கரை ஒரு டம்ளர் போட்டிருக்கோம். உங்களுக்கு சர்க்கரை வந்து கொஞ்சம் தூக்கலாக வேணும் இனிப்பு அப்படின்னாக்கா இன்னும் அரை டம்ளர் போட்டுக்குங்க. நான் கம்மியாக வேணும்னு தான் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். இப்போ இதுவும் ஏலக்காயும் போட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து சர்க்கரையும் ஏலக்காயும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இன்னும் கொதிக்கலை, கொதிக்கிற கண்டிஷனில் தான் இருக்குது. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது தேங்காய் வந்து நீங்கள் ரொம்ப வர தேங்காயாக போட வேண்டாம், சக்க சக்கையாக இருக்கும். ஓரளவுக்கு நார்மலான தேங்காயாக போட்டுக்குங்க. அப்போ தான் மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே திக்காய்க்கும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு இருந்தாவே ஆறுச்சுன்னா திக்காய்க்கும். இன்னும் சர்க்கரை வேறு போடணும். இந்த அளவுக்கு இது பண்ணிக்கோங்க. இப்போ கொதி வர ஸ்டேஜில் இருக்குது. அப்போ வந்து இந்த ரவையை போட்டுக்கலாம். ரவையை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரவையை போட்டு கிளறினதுக்கப்புறம் திக்காச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. ஏன்னா ரவை எதுக்காக போடுறேன்னா கொஞ்சம் கரங்கரப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. உங்களுக்கு இது மட்டுமா இருந்ததுனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வளவளப்பாக நிறைய பேருக்கு பிடிக்காது, இது குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்ட்டு. இதே ரவை போட்டிங்கனாக்கா பாயாசம் மாதிரி நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் வாயில் கொஞ்சம் இது பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் ரவை போடுறது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள். தேங்காயும் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதா நல்லா ரவை நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு.
கொஞ்ச நேரம் அப்படியே கொதித்து வேகட்டும். அதுக்குள்ளே இந்த முந்திரியை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இதில் நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். விட்டுட்டு முந்திரியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் செவந்து வர அளவுக்கு வறுத்தோன்னா போதும். போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். போதும், எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு, கொஞ்சம் திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த சர்க்கரையை போட்டுக்கலாம். சர்க்கரை பத்தலைன்னா சேர்த்தி போட்டுக்குங்க கொஞ்சம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாரத்துக்கு ஒரு 2 டைமு, முடிஞ்சால் ஒரு டைம் கூட செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்காத போகாது, அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டம்ளர் தான் உளுந்து போட்டால் எவ்வளோ கஞ்சி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்ச நேரம் இந்த சர்க்கரையெல்லாம் கொஞ்சம் இதாக செட் ஆகட்டும். உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ உளுந்தங்கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மேலே வந்து இந்த முந்திரியை போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியும் கூட, ரொம்ப சத்து. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா டிஷ்ஷு டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கோம். நீங்கள் வந்து வீடியோவை ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்குமே கொடுங்க. ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா சத்துள்ளது தான். வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறைக்கு செஞ்சு கொடுங்க, நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் போடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.